இல்ல இல்ல இப்போ எங்களுடைய இது வந்து எங்களுடைய அதிருப்தியை நாங்கள் வெளிப்படுத்துறோம். பணி புறக்கணிப்பு என்பது வந்து தொடர் வேலை நிறுத்த போராட்டமோ அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ வந்து இப்போ பண்ணல. இப்போ வந்து ஒரு அடையாளமா வந்து எங்களுடைய கோவத்தை இங்க இருக்கிற மருத்துவர்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நாங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அமைச்சர் நாலு மணிக்கு கூப்பிட்டு பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வந்து கோரிக்கையை நிறைவேற்றி தான் ஆகணும், நிறைவேற்றுவார்ன்ற நம்பிக்கையில தான் இருக்கிறோம். இது வந்து இன்னைக்கு நேத்து நடந்த கோரிக்கைகள்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட எங்க கோரிக்கைகள்லாம் பத்தாண்டு காலமாக கடந்த ஆட்சியிலையும் நாங்க சொன்னதுதான், இந்த ஆட்சியும் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ஆட்சியாளர்கள் வந்து நாலாவது வருடம் வந்துருச்சு. இன்னமும் வந்து அந்த ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை வந்து செவிசாய்த்து நடத்துவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் நாங்க இன்னமும் காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால இந்த ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு எமோஷனல் அவுட் பர்ஸ்ட் மக்கள் வெளிப்படுத்துறாங்க. நாங்க வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். பணி சூழல் அப்படின்னு எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா தமிழ்நாடுக்கு நம்ம பேசுவோம். தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவிலேயே வந்து நல்ல ஒரு சுகாதார அமைப்பை வச்சிருக்கிறோம் நம்ம. அதற்கு காரணம் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சியாளர்கள் அது நாங்க வந்து நம்ம அரசு மருத்துவர்களும் சேர்ந்துதான் இதை வந்து நல்ல ஒரு கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். இது மாதிரி இருக்கிற விஷயத்துல மக்களுக்கு எங்கள் மீது, அதாவது அரசு மருத்துவமனைகள் மீது நம்பிக்கை அதிகமாகிட்டே தான் இருக்கு. இப்ப இன்னைக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்ப போன வருஷம் கட்டினாங்கன்னா எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா மக்களுடைய தேவைதான். அதை கட்டியிருக்காங்க. கட்டும் போது அதற்குண்டான மனித வளத்தை அவர்கள் நியமிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. நீங்க வந்து நோயாளிகளுக்கூட கேற்ப நீங்க மருத்துவர்கள் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், காவலாளிகள், இன்னும் வந்து அடிப்படை ஊழியர்கள் எல்லாரையுமே நீங்க போதுமான அளவுக்கு நீங்க நியமிச்சா மட்டும்தான் ஒரு குவாலிட்டி கேர் ஆஃப் சர்வீஸ் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். இதை வந்து நாங்க கடந்த ஓராண்டு காலமாகவே நாங்கள் வந்து இதை நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்து நிதர்சனமா வெளியில தெரியுது. சோ பணி சூழல் என்பது பணிச்சுமையோடு இருக்கிறோம். அதாவது சுகாதார கட்டமைப்பு நம்மளுடைய தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றோம். அது வீக் ஆயிடக்கூடாதுன்னு நாங்க சொல்ல வரோம். ஏன்னா நாற்பதாயிரம் டாக்டருங்க இருக்க வேண்டிய இடத்துல இருபதாயிரம் டாக்டருங்க தான் இருக்கிறோம். அதுல நாலாயிரம் டாக்டருங்க வேக்கண்ட். அப்படி இருக்கும்போது நாங்க பணிச்சுமை டபுளா தான் இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு அசம்பாவிதத்தை வச்சு ஜெனரலைஸ் பண்ண முடியாது. அப்பனா வந்து டெய்லி நோயாளிகளோட கூட்டம் ஏன் அதிகமாயிட்டே இருக்கு? பிரைவேட்ல இருந்து டாக்டர் பிரைவேட்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு தானே படையெடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீத சிகிச்சைகள் வந்து அரசு மருத்துவமனைகள்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய பணிச்சுமை அதிகமாகுதுன்றதை நாங்க சொல்றோம். அப்ப பணிச்சுமை அதிகமாகும் போது குவாலிட்டி கேர் கொடுக்குறோம். இப்ப அடுத்ததுக்கு இது மாதிரி ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது ஒரு பணி பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். சோ பணிச்சுமையோட பணி பாதுகாப்பு இல்லாம ஒரு அச்சத்தோடு எந்த மாதிரியான ஒரு மனநிலையில ஒரு நோயாளியை நாங்க அணுக முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இதை வந்து நாங்க ஒரு ஆதங்கமா வெளிப்படுத்துறோம். இது வந்து போராட்டம் அப்படின்னு இதெல்லாம் நீங்க வந்து பெரிய அளவுல சொல்லி மக்களை வந்து காயப்படுத்த வேண்டாம். நாங்க எப்பயுமே வந்து அரசு மருத்துவர்கள், உங்களுக்கே தெரியும், இந்திய அளவுல வந்து தமிழ்நாடு சுகாதார திட்டம் அமைப்பு வந்து நல்லா இருக்குன்னா அது அரசு மருத்துவர்களால் தான். சோ அதனால நாங்க மக்களுக்கு அகைன்ஸ்டா நாங்க எதையும் பண்ணல.
தான் இப்போ பிரச்சனை பண்ணிருக்கீங்க.
இப்ப வந்து மருத்துவ பாதுகாப்பு இப்ப ஹைலைட் ஆயிடுச்சு.
இது ஒரு இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் செய்திருக்கக்கூடிய ஒரு தவறு இது ஒட்டுமொத்த மருத்துவருக்கான பாதுகாப்பையும் கேள்விக்கு உள்ளாக்குமா?
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி சிட்டியில ஒரு நகரத்தின் நடுப்பகுதியில இருக்கிற ஒரு மருத்துவமனை, ஃபேமஸான மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில இது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஆனா தினம் தினம் நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேர சேவை எங்கெங்கெல்லாம் வந்து அரசு மருத்துவமனைகள் கொடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தல் தான் ஏற்படுத்தி அச்சுறுத்தல் தான் இருக்காங்க சார். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல போதையில வந்துட்டு கலாட்டா பண்றதுதான் டெய்லி அன்றாடம் நடக்குது. அங்க வந்து பணி பாதுகாப்பே கிடையாது. ஏதோ டீம் ஒர்க் மாதிரி அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு கூட காலையில ஸ்டான்லியில ஒரு நோயாளி வந்து மனநோயாளி வந்து ஒரு மனநல மருத்துவரை வந்து தாக்கிட்டார். இது தினம் தினம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து அசாதாரண சூழ்நிலையா நாங்க வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நாங்க வந்து பணி பாதுகாப்புக்காக ஆயுதம் ஏந்திய போலீசார பெரிய மருத்துவமனையில நியமிங்க, காவலாளிகளை சிறிய மருத்துவமனை நியமிங்க. இருபத்தி நாலு மணி நேர சேவை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து தொடர்ந்து பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் உங்களுடைய கோரிக்கையா இல்ல வேற எதுவும் கூடுதலான கோரிக்கை?
கோரிக்கை பத்து வருஷமா வந்து முக்கியமான கோரிக்கையே வந்து நம்மளுடைய மாண்புமிகு கலைஞர் அவர்களுடைய எங்களுக்கு அளித்த அரசாணை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு.
இல்ல, இந்த பாதுகாப்பு, மருத்துவருடைய பாதுகாப்பு தொடர்பாக
மருத்துவமனை பாதுகாப்புக்கு வந்து நீங்க உரிய பாதுகாப்பு என்ன வேணும்? எங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் தான் வேணும்னு நாங்க கேட்க முடியும். ஆல்ரெடி குற்றவாளியை வந்து கைது பண்ணிட்டாங்க. இது சட்டம் தன் கையில் எடுத்து அவங்க செய்ய போறாங்க சார். இப்போ கல்கட்டால வந்து ஒரு மருத்துவ மாணவி வந்து கொடூரமான முறையில வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வந்து கொலை செய்யப்பட்டார். உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது? அனைத்து மருத்துவமனைகளிலையும் வந்து பாதுகாப்பு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியாச்சு. சொல்லி மூணு மாசம் ஆச்சு. அப்ப இப்படி ஒரு நடக்குதுன்னா அப்போ அது பாதுகாப்புக்கான தேவையான நடவடிக்கை எடுக்கப்படலன்னு தானே அர்த்தம்.
தொடர்ந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குன்னு அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருக்கிறதும் இப்ப இங்க நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தையும் ரிலேட் பண்ணிக்கிறாங்களா? அந்த மாதிரிதான் இருக்கு.
இல்ல இல்ல எனக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது வந்து எங்களுடைய டாபிக் கிடையாது. இது வந்து எங்களுடைய பணி பாதுகாப்பு தான். இது வந்து டாக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இங்க உள்ள வர நோயாளிகளுக்குமே வந்து பிரச்சனை தான் சார். இன்னைக்கு வந்து ஒரு போதையில ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு வந்து குத்துறான்னா நாளைக்கு வந்து சமூக விரோத கும்பல் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். சோ அப்ப பணி பாதுகாப்பு எங்களுக்கு வேணுங்கிறத நாங்க சொல்ல வரோம்.